வணக்கம். செல்வகுமாரின் உலக வெப்பமயமாகிவிட்டத காரணத்தினால விழிப்புணர்வு அறிக்கையை தொடர்ந்து சமர்ப்பித்து வந்து கொண்டிருந்த நிலையில, அத்தியாயங்களை சமர்ப்பித்து வந்து கொண்டிருந்த நிலையில, அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக மோசமான வெப்பமாண்டாக மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இன்னும் வெப்பமடைந்த இந்த உலகமாக மாறும், கணிக்க முடியாத வானிலையாக ஏற்படுத்தும், வானிலையை கணிப்பதில் போராட வேண்டியிருக்கும் சவால்கள் நிறைய இருக்கும். ஆகவே இயற்கை பேரிடர்கள் நிறைய இருக்கும். இதனால நாம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருந்த நிலையில அமெரிக்காவில் தற்பொழுது பதவியேற்றிருக்கக்கூடிய அமெரிக்காவின் ஜனாதிபதி மரியாதைக்குரிய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நேற்றைக்கு ஒரு திடீர் அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். பதவி ஏற்ற முதல் நாளே கையெழுத்திட்டிருக்கக்கூடிய முதல் அறிவிப்பே உலகத்தை அச்சுறுத்தி இருக்கிறது. குறிப்பாக எண்ணெய் போன்ற உலகத்தின் அதாவது வானிலையை அறிந்து வானிலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. உலகம் வெப்பமடைந்திருக்கிறது. உலக வெப்பமடைந்த காரணத்தினால் காரணத்தினால் பேரழிவுகளுக்கு சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் இப்பொழுது நாம் விழித்துக் கொள்ளாவிட்டால் எதிர்காலத்தில் பெரிய அழிவுகளை நாம் சந்ததியினர்கள் சந்திக்கும், மிகவும் வேதனைப்படுவார்கள், கஷ்டப்படுவார்கள் என்று நாம் அறிவித்துக் கொண்டிருக்கிற நிலையில மதிய மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் நேற்றைக்கு பதவியேற்பு முதல் நாளே அதிர்ச்சியூட்டும் அறிக்கை ஒன்றை அறிவித்திருக்கிறார்கள். அதில் சொல்லப்பட்டிருக்கிற தகவல் என்னவென்றால், பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து விலகுகிறேன் என்கின்ற அறிவிப்பு. அதாவது பாரிஸ் ஒப்பந்தம் என்றால் என்ன என்பதை முதல்ல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருநூறு ஆண்டுகள் சாரி இருநூறு நாடுகள் இருநூறு நாடுகள் பருவநிலை மாற்றத்தை சமாளிக்க தொடர்ச்சியான நடவடிக்கைக்கு ஒப்புதல் செய்தார்கள். பாரிஸில் கூடி பாரிஸில் கூடி இருநூறு நாடுகள் பருவநிலை மாற்றத்தை நாம் சமாளிப்பதற்கு கண்டிப்பாக எதிர்காலத்தில் நிறைய மாற்றங்களை, கட்டுப்பாடுகளை, நாம் உறுதியான நடவடிக்கைகளை மனசாட்சியின்படி எடுக்க வேண்டும் என்று பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினார்கள். அந்த தீர்மானத்தில் என்னன்னா, தொழில்துறையில முந்தைய நிலைக்கு நாம் மாறுதல். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு முன் இருந்த இருந்த தொழில்துறை எப்படி இருந்ததோ, அது எப்படி தொழில் வளர்ச்சியை எப்படி கண்டார்களோ, இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தார்களோ, அந்த இயற்கையோடு இணைந்து வாழக்கூடிய நிலைக்கு படிப்படியாக நாம் திரும்ப வேண்டும் என்கின்ற ஒப்பந்தம். அதுல என்ன கை என்ன முக்கியமானனா, கிரீன் ஹவுஸ் வாயு, அதாவது புவியை வெப்பமாக்கக்கூடிய கார்பன் வாயு வெளியேற்றத்தை குறைத்தல், உடனடியாக குறைக்காவிட்டாலும் படிப்படியாக குறைத்தல் என்கின்ற ஒப்பந்தம் அது. அதுல இருநூறு நாடுகள் கையொப்பமிட்டிருக்கிறது. இது இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் நான்காம் தேதி அமலுக்கு வந்தது. உலகத்துல இரண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏற்படுத்தப்பட்ட தீர்மானம் இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் நாலு அமலுக்கு வந்தது. இது ஒவ்வொரு அமலுக்கு வந்தாலும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதை ஒரு பகுப்பாய்வு செய்ய வேண்டும் என்றும் அந்த தீர்மானம். அந்த தீர்மானத்தின்படி வளர்ந்த நாடுகள் தான் அதிகமாக கார்பனை வெளியிடுகிறது, வளராத நாடுகள் கார்பன் வெளியேற்றம் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால வளராத நாடுகள், மிகச்சிறிய நாடுகள் எல்லாம் வளர்ந்த நாடுகள் வெளியேற்றக்கூடிய கார்பன் வெளியேற்றத்தால் பாதிப்படைகிறது. இதனால நாம் வளர்ந்த நாடுகள் சிறிய நாடுகளுக்கு, ஏழை நாடுகளுக்கு நாம் நிதி உதவி வழங்க வேண்டும் என்கின்ற தீர்மானமும் அதில் இருந்தது. இதன் அடிப்படையில் அமெரிக்காவும் செயல்படுத்தி வந்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய இருநூறு நாடுகள் மட்டுமல்லாமல் உலக நாடுகள் அனைத்துமே செயல்படுத்தி வந்தது. ஆனால் எல்லோரும் மனசாட்சிப்படி பல நாடுகள் செயல்படுத்தினர். பலர் செயல்படுத்துவதிலே உறுதி இல்லை, மறைமுகமாக கார்பனை வெளியேற்றிக் கொண்டிருந்தார்கள். இதுல கையெழுத்த கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி, அதாவது கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கும் பொழுது அதாவது புதுப்பிக்கவல்ல எரிசக்தியை பயன்படுத்த வேண்டும். அதன்படி அதாவது பேட்டரி கார், அதாவது மின்சாரத்தை பயன்படுத்தி நாம வாகனங்களை இயக்க வேண்டும் என்று பல்வேறு திட்டங்கள்ல உலக நாடுகள் இணைந்தது. அதுல இந்தியாவும் பேட்டரி கார், பேட்டரி வாகனம், அதாவது மின்சாரத்தை பயன்படுத்தி இயங்கக்கூடிய கார்கள், பேருந்துகள் எல்லாம் இயக்கம் தொடங்கின, படிப்படியாக மாறத் தொடங்கின. இந்தியா உள்பட உலக நாடுகள் படிப்படியாக மாறிக்கொண்டிருந்த நிலையில அமெரிக்காவும் பேட்டரி கார், பேட்டரி அதாவது பசுமை வாயு வெளியேற்றத்தை குறைப்பதற்கு கடுமையான நடவடிக்கைக்கு இறங்கி படிப்படியாக மாறிக்கொண்டிருந்த, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டிருந்த முயற்சி எடுத்துக்கொண்டிருந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இன்றைய வரைக்கும் ஒரு ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைந்திருக்க, எட்டு ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிற நிலையில இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இதை செயல்படுத்தினால்தான், கடுமையான செயல்பாடுகளின் மூலம்தான் இந்த பழைய நிலைக்கு நாம் திரும்ப முடியுமே தவிர உடனடியாக அனைவரும் கார்பன் வாயு வெளியேற்றத்தை குறைத்துவிட முடியாது என்பதும் அனைவரும் அறிந்ததே. ஆகவே இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் மெல்ல படிப்படியாக படிப்படியாக கிரீன் ஹவுஸ் வாயு வெளியேற்றத்தை குறைக்க வேண்டும் என்கின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில அமெரிக்காவும் செயல்படுத்தி கொண்டிருந்தது. கடந்த ஆட்சியில இருந்த அமெரிக்க ஜனாதிபதி கூட இதை அதாவது செயல்படுத்தி வந்தார்கள். இப்பொழுது அமெரிக்கா அதிபராக பயிரை பதவியேற்றக்கூடிய மரியாதைக்குரிய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன செஞ்சிருக்காருன்னா, பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக உறுதியளித்துள்ளார். அத்தகைய ஒப்பந்தம் நமது நாட்டிற்கு மதிப்பும் சரி மதிப்புகள் அல்லது பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் நோக்கங்களை பின்தொடர்வதில் பங்களிப்பை பிரதிபலிக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதாவது நாம வந்து அந்த பாரிஸ் ஒப்பந்தத்தை படி போனால் நாம நாடு முன்னேறாது, பொருளாதாரம் பின்னுக்கு தள்ளப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அவர் சொல்லியிருக்கிறார். அது இப்பொழுதைக்கு அது பொருளாதாரத்தில் தள்ளப்பட்டாலும் இன்றைய நிலைமையில அந்த நாடு முன்னேறினாலும் ஏற்கனவே இன்றே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். அதாவது மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்களை நான் குற்றம் சுமத்தவில்லை, சற்றே நாம் பரிசீலிக்க வேண்டும் என்று உலக நாடுகளை இந்த இந்த வார்த்தைகள் வாயிலாக பணிவுடன் வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். ஏற்கனவே கலிபோர்னியாவில் இந்த ஆண்டு லானினா ஆண்டாக இருக்கிற காரணத்தினாலே வெப்பம் உயர்ந்திருந்தாலும் பல்வேறு ஆண்டுகள்ல லானினாக்கள் வந்திருக்கிறது, எல்னினோ லானினாவெல்லாம் வந்திருக்கிறது. ஆனால் பல்வேறு ஆண்டுகள் இதை விட மோசமான லானினாவெல்லாம் சந்தித்த நிலையில இந்த ஆண்டு இதுவரை இல்லாத வழக்கத்திற்கு மாறான காட்டு தீ, குறிப்பாக லாஸ் ஏஞ்சல்ஸ்ல, அதாவது பெரிய பெரிய நட்சத்திரங்கள் உலக கோடீஸ்வரன்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ்ல கடுமையான காட்டுத்தீ அழித்திருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட பாம் சைக்ளோன் எனப்படக்கூடிய பனி புயல்கள் இன்றைக்கு கூட பதவியேற்பு விழாவை வெளியே நடத்த முடியாத அளவிற்கு இதுவரை வரலாற்றில் இல்லாத ஒரு புதுமையை மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்களுடைய பதவியேற்பு என்பது உள்ளரங்கிலே நடைபெற்றிருக்கிறது. இந்த பாதிப்பை எல்லாம் சற்றே நினைத்து பார்க்க வேண்டும். உலகம் வெப்பமடைந்திருக்கிறது. அமெரிக்கா இதில் பொருளாதாரத்தில் இந்த உலக வெப்பமயமாதல் பாரிஸ் ஒப்பந்தத்தை கடைபிடிப்பதன் காரணமாக பொருளாதாரத்தில் பின்னுக்கு தள்ளப்பட்டாலும் மேலும் அனைத்து நாடுகளையும் அந்த அமெரிக்காவானது ஒன்று திரட்டி மேலும் இந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்கா வல்லரசாகக்கூடிய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில உலக நாடு அதையும் கருத்தில் கொண்டு உலக நாடுகளை ஒன்றிணைந்து உலக வெப்பத்தை தடுப்பதற்கு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், இப்பொழுதைக்கு நாம் தேவை பொருளாதார முன்னேற்றம் என்று நினைத்தால் அது ஒரே வழியாக பேரழிவை கொண்டு விட்டுவிடும் இந்த உலகம் என்பதை உலக நாடுகள் நினைக்க வேண்டும். மீண்டும் அதாவது உலக அதாவது அமெரிக்கா என்ன நினைக்குதுன்னா, நாம மட்டும்தான் இந்த பேட்டரி காரெல்லாம் இயக்குறோம், பிற நாடுகள் ஏமாற்றுகிறது, மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படுகிறது, அவர்கள் கார்பனை அதிகம் வெளியிடுகிறார்கள், கார்பனை வெளியிட்டுக் கொண்டு நம்மை குறைக்க சொல்கிறார்கள், நாம் பொருளாதாரத்தில் பின்னுக்கு தள்ளப்படுகிறோம், கார்பனை திருட்டுத்தனமாக வெளியிட்டுக் கொண்டு பல நாடுகள் முன்னேறி கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்து தான் அவர்கள் பொருளாதார பின்னடைவிற்கு நாம் சரியாக பின்பற்றி வரக்கூடிய, படிப்படியாக பின்பற்றி வரக்கூடிய இந்த கார்பன் வெளியேற்றத்தை படிப்படியாக குறைக்கக்கூடிய இந்த நடவடிக்கை பொருளாதாரத்தை பின்னுக்கு தள்ளும் என்று நினைத்து சொல்லி இருக்கிறார். அதே ஒரு காரணமாக இருந்தாலும் இப்படிப்பட்ட திடீர் மாற்றத்தை அறிவிக்காமல் உலக நாடுகளை கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பதற்கு மரியாதைக்குரிய உலகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அமெரிக்கா ஒரு உலக நாடுகளை திரட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். காரணம், நாம் இந்த நேரத்திலிருந்து படிப்படியாக மாற நாம் கையெடுத்திருக்கக்கூடிய இருநூறு நாடுகள் ஒன்றிணைந்து கையெடுத்திருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தம் சரியானது. இதை சரியாக செயல்படுத்தினால் இன்னும் ஒரு ஐம்பது வருடத்தில் கணிசமான அளவிலே குறைக்கலாம் அல்லது ஏறுவதையாவது தடுக்கலாம். ஏறுவதை தடுக்காமல் இன்னும் கார்பன் வெளியேற்றத்தை உயர்த்தினால் கண்டிப்பாக வரக்கூடிய ஆண்டுகளிலே மிக மோசமான விளைவை உலகம் சந்திக்கும். இயற்கை பேரழிவுகளுக்கு வித்திடும் விதமாக அமையும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே உலக நாடுகள் இதை எப்படியாவது மொழிபெயர்த்து அவர்களுக்கு எப்படியாவது இந்த ஒரு வார்த்தை, ஒரு கவனம், இதிலிருந்து ஒரு ஒரு வார்த்தையாவது அவர்களுக்கு சென்றடையும் என்று நினைக்கிறேன். ஆகவே இப்படிப்பட்ட முடிவை எடுக்காமல் உலக நாடுகளை மீண்டும் ஒன்றிணைத்து அமெரிக்க பொருளாதாரத்தையும் வளர்க்கும் வகையிலையும் உலகத்தின் வெப்பத்தை குறைக்கும் வகையிலும் ஒரு நடவடிக்கையை இறங்க வேண்டும் என்று உலக நாடுகளையும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே கண்டிப்பாக இப்படியே சென்றால் எதிர்கால சந்ததியினர் நிச்சயமாக நான் ஏன் இந்த பூமியில் பிறந்தேன், நம்மை ஏன் இந்த மண்ணில் பெற்றார்கள் என்று பிறந்த நாள் கூட கொண்டாடாமல் மகிழ்ச்சியற்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஒரு மனிதன் பிறந்த நாளை ஏன் கொண்டாடுகிறான்? எல்லோரும் பிறந்த நாளை கொண்டாடுவதில்லை. தாய் தந்தை பாரன் பாட்டன் அதாவது தாய் தந்தை தாத்தா பாட்டிகள் சேர்த்து வைத்திருந்த சொத்து அவர்களுக்கு பயனளித்திருந்தால் அவர்கள் தாத்தா பாட்டியையும் தாய் தந்தையரையும் கொண்டாடி பிறந்த நாளையும் கொண்டாடுவார்கள். அவர்கள் இல்லாத ஏழையாக இருக்கும் பொழுது, கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் பிறந்த நாளை கொண்டாட மாட்டார்கள். அப்படிப்பட்ட பிறந்த நாளை கொண்டாடாத இந்த இந்த நாட்களில் கூட எதிர்காலத்தில் நாம் ஏன் இந்த பூமியில் பிறந்தோம் என்று அவர்கள் சொல்லிவிடக் கூடாது. அவர்கள் ஒரு மகிழ்ச்சியான உலகத்தை நாம் உருவாக்கி வழங்கிட வேண்டும் என்பதை நாம் நினைக்க வேண்டும். படிப்படியாக மாறுவதுதான் சரியான தருணம். படிப்படியாக மாறுவதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இல்லாவிட்டால் கடுமையான சந்தி விளைவுகளை இன்னும் ஐம்பது நூறு ஆண்டுகளுக்குள் சந்திக்க நேரிடும். இதை படிப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருந்தே சந்திக்க தொடங்குவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இன்னும் அனுபவிப்பார்கள். இது ஒரு தொடக்கமே இந்த வானிலை மாற்றம், இது தொடக்கமே. இன்னும் நிறைய வானிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த நிலையில நாம் வானிலை மாற்றத்திலிருந்து அதாவது மீண்டெழ இந்த கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க நாம் முயற்சி மேற்கொள்ள வேண்டுமே தவிர அந்த ஒப்பந்தத்திலிருந்து விலகக்கூடாது என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அன்போடு தொடர்ந்து நம்முடைய சக தொடர்ந்து நம்முடைய எபிசோட்ல இணைந்து இருங்கள். நன்றி.